அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை மூன்று எந்திரங்களாக நாம் வரைய போகிறோம். மூன்று எந்திரங்களை வரைந்து அதன் மூலமாக பிரிந்து போன நபர், உங்களை வெறுக்கும் நபரை வசியம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறையை இந்த பதிவில் நாம் காண இருக்கின்றோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். இப்போ நான் வரைஞ்சி காமிக்க போகிற இந்த வசிய எந்திரத்தை நீங்கள் ஒரே நாளில் நான் சொல்கிற மாதிரி மூன்று எந்திரங்களாக, அதாவது மூன்று பேப்பரில் நீங்கள் வரையணும். இந்த மூன்றையும் என்ன பண்ணணும்னு நான் இந்த பதிவில் நான் சொல்லிடுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள் உங்களுடைய எதிர்காலத்துக்காக. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்போவும் போல் ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒரு பிளாக் கலரோ அல்லது உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்தலாம். நான் பச்சை நிற பேனாவை பயன்படுத்த போகிறேன். உங்கள் கையில் பச்சை நிற பேனா இருந்தால் பயன்படுத்துங்க. அப்படி இல்லைனாக்கா உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்தலாம், ஒன்றும் தவறு கிடையாது. பெண்கள் தீட்ட நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். இது காலை நேரத்தில் சுத்தமாக இருக்கும்போது செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. இது பிரிந்து போன கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கும், காதலன் காதலிடையே அடிக்கடி பிரச்சனை வருதுனாக்கா சரி செய்து கொள்வதற்கும், ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்களுக்கும், காதலிச்சுட்டு ஏமாற்றிட்டு போனாங்க பாருங்கள், இனிமேல் நீ வேண்டாம், உன் வழியை நீ பார்த்துக்கோ, என் வழியை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ஏமாற்றிட்டு போனவங்களை திரும்ப உங்கள் பக்கம் வரவழைக்கிறதுக்கும் இந்த வசிய முறை ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. யூஸ் பண்ணாத பேப்பர், மறுபடியும் சொல்கிறேன், கோடுகள் போட்ட பேப்பர்லாம் யூஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி நீங்கள் உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்தலாம். இந்த வசிய முறையை கையாண்ட பிறகு நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க சாப்பிடலாம். நான் ஒரு இயந்திரம் தான் வரைஞ்சி காமிக்க போகிறேன். அதை நீங்கள் மூன்று இயந்திரங்களாக வரையணும். மூன்று இயந்திரங்களையும் என்ன பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள். ஒரு முக்கோணம் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு கீழே ஒரு பாக்ஸ் போடுங்க. அதுக்கு கீழே ஒரு பாக்ஸ் போடணும். ஒரு முக்கோணம், அதுக்கு கீழே ஒரு பாக்ஸு, அதுக்கு கீழே ஒரு பாக்ஸ், நீளமான பாக்ஸு. நடுவில் ஒரு கோடு போடுங்க. இங்கேருந்து ஒரு கோடு போடுங்க.
இப்போது நீங்கள் நிரப்ப வேண்டிய கட்டம் எது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த இடத்துல 5 போடணும். இந்த இடத்துல 5 போடுங்க. இங்கே வந்து 6 போடுங்க. இங்கே வந்து 3 போடுங்க. இங்கே வந்து 4 போடுங்க. 5 6 3 4. இந்த இடத்துல கீழே வாங்க. இங்கே வந்து அலீஃப் ஐ மாதிரி இருக்கும். அலீஃபில் எழுத்து போடுங்க. இங்கே வந்து லாம் அப்படின்னு போடுங்க, ஜே மாதிரி இருக்கும். இங்கே வந்து மீம் அப்படின்னு போடுங்க, கேள்விக்குறி மாதிரி இருக்கும். அலீஃப் லாம் மீம். இங்கே வந்து 4 8 3 2 5, 4 8 3 2 5 இப்படி போடணும். இப்படி போட்டு முடிச்ச அப்புறம் நீங்கள் வந்து பெயர்கள் எழுத போகிறீங்க. இந்த இடத்துல வந்து நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை போடுங்க. இப்படி கிராஸாக தான் எழுதும். நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் போடுங்க. அவங்க ஆணாக இருந்தால் பின் அப்படின்னு போடுங்க. பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அவங்களுடைய அம்மா பேரை போடுங்க. அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. பார்த்துக்கோங்க, ஹவ்வா அப்படின்னு போடணும். இந்த இடத்துல வந்து உங்களுடைய பெயர் போடுங்க. உங்கள் பெயர். நீங்கள் ஆணாக இருந்தால் பின் அப்படின்னு போடுங்க. பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்சப்புறம் உங்களுடைய அம்மா பெயரை போடுங்க. போட்டு முடிச்சப்புறம் நீங்கள் இந்த மாதிரி 3 எந்திரங்கள் வரையணும். வரைமுறைகள் நான் எப்படி வரைஞ்சனோ அதே மாதிரி தான் ஃபில் பண்ணணும். உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணாதீங்க. 3 எந்திரங்களில் ஒன்று வந்து நல்லா மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு டேப் போட்டு சுற்றிடுங்க, அல்லது நூலால் சுற்றிடுங்க. உங்கள் கையில் என்ன இருக்கோ அதை பயன்படுத்தி நூலாலேயோ டேப்பாலேயோ சுற்றிடுங்க. சுற்றிட்டு உங்கள் ஊர் பக்கம் குளம் அல்லது கிணறு இருந்தால் அதுக்குள்ளே போடலாம். அப்படி இல்லாதவங்க புதைக்கலாம். 2 ஆப்ஷன் இருக்குது. இன்னொரு இயந்திரம் வந்து நல்லா நூலால் சுற்றி டேப் போட்டு சுற்றி நல்லா நூலால் சுற்றி ஒரு பெரிய செடியோ அல்லது மரத்துலையோ மாட்டி விடுங்க. யாரும் பிரித்து பார்க்காத அளவுக்கு நல்லா நீட்டாக இருக்கணும். டேப்பு நூலால் சுற்றிடுங்க. சுற்றிட்டு பெரிய செடி அல்லது பெரிய மரத்தில் நூலால் கட்டி தொங்க விட்டுருங்க, நல்லா காற்றுல ஆடுற மாதிரி.
மூன்றாவது எந்திரத்தை நீங்கள் இம்மிடியட்டாக எரிச்சிருங்க. அந்த ஸ்பாட் ஒரு எந்திரத்தை மூன்று எந்திரங்கள் வரைஞ்சி முடிச்சப்பறம் ஒன்று எரிச்சிருங்க. சாம்பலை வீட்டுக்குள்ளே பண்ணுறவங்க சிங்குள்ளே போட்டுருங்க. ரெண்டாவது மூன்றாவது எந்திரத்தை ஒன்று குளம் அல்லது கிணத்துல போடலாம், அப்படி இல்லாதவங்க புதைக்கலாம். மூன்றாவது எந்திரத்தை நூல் கட்டி மரத்தில் அல்லது பெரிய செடியில் காற்றுல ஆற மாதிரி தொங்க விடுங்க. இது ரெண்டும் ஜாக்கிரதையாக பண்ணுங்கள், யாரும் பார்க்காத மாதிரி பண்ணுங்கள். மாட்டி விட்டதை யாரும் எடுத்து கீழே போடாத அளவுக்கு ஒரு பாதுகாப்பான இடத்தை தேர்ந்தெடுத்துக்கிட்டு பண்ணலாம். இதுக்காக நீங்கள் டைம் எடுத்துக்கலாம், உடனே பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு 2 நாள் கூட நீங்கள் டைம் எடுத்துக்கலாம். அது வரைக்கும் உங்கள் கூடயே பத்திரமா வச்சுருங்க. இந்த மாதிரி பண்ணுற பட்சத்தில் இம்மீடியட்டாக உங்களுக்கு ரிசல்ட்டே கிடைக்கும். அன்றைக்கே கூட நீங்கள் பண்ணலாம். எல்லாமே இந்த 3 வேலைகளும் அன்றைக்கே கூட நீங்கள் பண்ணலாம். உங்கள் வீட்டு பக்கம் சௌகரியம் இருக்குனாக்கா பண்ணலாம். பண்ணி முடித்த 3லேருந்து 5 நாட்களுக்குள்ளே நிச்சயமாக திரும்பி உங்களை வெறுத்து ஒதுக்கி போன, நீங்கள் வேண்டாம் என்று சொல்லி போன அந்த நபர் நிச்சயமாக ஃபோன் செய்வார் அல்லது மெசேஜ் ஆச்சும் செய்வாங்க, நிச்சயமாக பண்ணுவாங்க. அல்லது நேரில் வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள். அருமையான பழமையான சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறை இது. பயன்படுத்துங்க, நிச்சய வெற்றி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.